வணக்கம். ஓபிஎஸ்க்கு வந்து அடி மேலே அடி உளுந்துக்கிட்டே இருக்குது. உளுந்தாலும் பார்த்தீங்கன்னா அவர் சிரிச்சுக்கிட்டு அப்படியே ஜாலியாக நிதானமாக தான் இருக்கிறார். எந்த மாதிரி சூழ்நிலை வந்தாலும் சரி நம்ம நிதானத்தை இழக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ஓபிஎஸ் தெளிவாக இருக்கிறார். இதெல்லாம் அரசியல் கற்றுக் கொடுத்த பாடம். இந்த பாடம் தான் அவரை அமைதியாக வச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவர் வந்து இப்போ பாஜக கூட்டணியில் இருக்கார். தொகுதிகள் நிறையா கேட்டார். ஆனால் என்ன சின்னம் கிடைக்கல, ரெட்டை இலை சின்னம் கிடைக்கல. தேர்தல் ஆணையம் வந்து இன்னும் எந்த முடிவும் எடுக்காமல் இருக்குது. எடப்பாடி தரப்பு வந்து அவங்க ரெட்டை இலை சின்னத்தை அவங்களுக்கு தான் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இருக்கிறாங்க. தேர்தல் வேறு நெருங்கிக்கிட்டே போகுது, நமக்கு சின்னம் கிடைக்கல, கேட்குற தொகுதியை பாஜக கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு சின்னம் தருவாங்க. சுயேட்சையாக நின்றீங்கன்னா நீங்கள் அதை வச்சுக்கிட்டு நீங்கள் போராட முடியாது, ஏதாவது ஒரு தொகுதியில் நில்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கும் ஓகே சொல்லிட்டாரு. வேட்பாளர் நிறுத்தலான்னு பார்க்கும்போது எல்லாருமே சேர்ந்து ஓபிஎஸ் நீங்களே வேட்பாளராக நில்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சுயேட்சையாக நிற்கிறாரு. ராமநாதபுரத்தில் ஏற்கனவே பிரதமர் மோடி வந்து போட்டி போடுவார்னு சொன்ன இடத்துல வந்து ஓபிஎஸ் கொடுத்துருக்காங்க. ஓபிஎஸும் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டாரு. சுயேட்சையாக நின்றாலும் கண்டிப்பாக தன்னால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இருந்தார். இங்கே தான் ஒரு ட்விஸ்ட் வச்சுட்டாங்க. ஏன்னா அவரும் சுயேட்சையாக நிற்கிறார். சுயேட்சை சின்னம் தான் கொடுக்க போகிறாங்க. திராட்சையா பலாப்பழமா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. அவரே சொன்னது தான். ஆனால் இந்த மாதிரி சூழ்நிலையில் திடீர்னு பார்த்தீங்கன்னா பன்னீர்செல்வம் அப்படிங்கிற பேரில் இன்னொருத்தரும் வந்து சுயேட்சையாக வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்கிறார். இதுதான் ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய பிரச்சனை. ரெண்டு பேருமே சுயேட்சை. யாரோட சின்னத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட ரீச் பண்ணாலும் ரெண்டு பேரோட பேரும் பக்கத்து பக்கத்தில் வந்துடும். வந்துருச்சுன்னா மக்கள் வந்து குழம்பி போயிடுவாங்க, எந்த சின்னத்தில் ஓட்டு போடுறது அப்படிங்கிறத. அதனால சின்னத்தை வந்து ரொம்ப ஜரூராக கொண்டு போகணும் அப்படிங்கிறதுல ஓபிஎஸ்க்கு ரொம்ப வேலை இருக்குது. அதோட அவருடைய ஆதரவாளர்களுக்கெல்லாம் ரொம்ப வேலை இருக்குது. ஆனால் ஓபிஎஸ் வந்து ரெட்டைலை மீட்கணும், கட்சியை மீட்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த எம்பி தேர்தலே நிற்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய மெஜாரிட்டியை நிரூபிக்கணும் அப்படிங்கிறதும் தொண்டர்களுக்கும் எடப்பாடிக்கும் தன்னுடைய பலத்தை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தொகுதியில் நிற்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இவர் எம்பி தேர்தலுக்கு எம்எல்ஏ இருந்துக்கிட்டு எம்பி தேர்தலுக்கு நிற்கிறது ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி இதை விட ஒரு பிரச்சனையை ஆக்குவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தரப்பு சொல்கிறாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்எல்ஏவாக இருக்கிறார், ரெட்டைலை சின்னத்தில் நின்று ஜெயித்தவர் இப்போ வந்து ரெட்டைலை சின்னத்துக்கு எதிராக எம்பி தேர்தலில் வந்து சுயேட்சை சின்னத்தில் ஓட்டு கேட்குறாரு அப்படின்னா அதிமுக வந்து அவருக்கும் அதிமுகவுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி சம்மந்தம் இல்லாத ஒருத்தர் வந்து அதிமுக கிளைம் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாலும் தேர்தல் ஆணையம் வந்து ஓபிஎஸ் சுயேட்சையாக நிற்கிறதுல வந்து எங்களுக்கு வந்து எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இதை வந்து சபாநாயகர்கிட்ட ஒரு கடிதம் கொடுத்து இது மாதிரி வந்து அவர் கட்சியை விட்டு நிற்காட்டிட்டோம், அது இல்லாமல் அவர் எம்பியாக சுயேட்சையாக நின்றுட்டார், அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவருக்கும் அதிமுகவுக்கும் அவரை சார்ந்தவங்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுது. இதனால் எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் ஒரு சிக்கல் வரும் அப்படிங்கிற மாதிரி, ஓபிஎஸ்க்கு மேலும் ஒரு சிக்கல் வரும், எடப்பாடினால் உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீதிமன்றத்தில் கூட இதை வைப்பாங்க, அது ரெட்டை இலை சின்னத்துக்கு எதிராக வந்து அவர் வந்து ஓட்டு கேட்டார் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஓபிஎஸ் எடுத்தது ஒரு தவறான முடிவு, தேர்தலில் நிற்கிறேன் அப்படின்னு சொன்னது வந்து ஒரு தவறான முடிவு. யாரையாவது ஒரு வேட்பாளரை இறக்கி வச்சுட்டு அவர் வந்து பிரச்சாரம் கூட பண்ணியிருக்கலாம், அது ஒரு பெரிய இஷ்யூ ஆயிருக்காது. ஆனால் இவர் வந்து இப்போ பண்ணுற இந்த விஷயம் இருக்குல்ல, இது வந்து கொஞ்சம் அவருக்கு பிரச்சனையை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு தரப்பு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படியெல்லாம் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்க, தேர்தல் ஆணையமே சொல்லிடுச்சு சுயேட்சையாக நிற்கிற ஓபிஎஸ் நிற்கிறதுல எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இந்த விஷயம் எம்எல்ஏ ஒரு ரெட்டை இலை சின்னத்துலேருந்து எம்எல்ஏவாக இருந்தவர் இப்போ சுயேட்சையாக ரெட்டை இலை சின்னத்துக்கு எதிராக வந்து வாக்கு சேகரிக்கிறார். இது ஒரு பிரச்சனை ஆகும் அப்படிங்கிறது சில தரப்பு காரணங்கள். ஓபிஎஸ் தரப்பில் அது பிரச்சனை ஆகாது, ஆனால் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி தான் இந்த பிரச்சனையை உருவாக்குவார். எடப்பாடி பழனிசாமி எம்எல்ஏ ஆகிறதுக்கும் ஓபிஎஸ் கையெழுத்து போட்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் ஒரு விஷயமே இதில். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையை பார்த்துக்கலாம், தேர்தல் ஆணையத்தில் நமக்கு பாஜக ஆதரவு இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவரும் ஓபிஎஸும் நம்பிக்கிட்டு இருக்கார், இன்னும் நம்பிக்கிட்டே இருக்கிறார். சரி, மூணாவது ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, நேற்று நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் ஓபிஎஸ் மேலே ஏற்கனவே 2001 2006 வந்து அவர் அமைச்சராக இருக்கும்போதும் முதலமைச்சராக அந்த காலகட்டத்தில் இருந்தார். அப்போ வந்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலேயும் அவங்க குடும்பத்தார் மேலேயும் வந்து வழக்கு தொடுத்திருந்தாங்க. அது சிவகங்கை நீதிமன்றம் வந்து அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிருச்சு. அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி சமயத்தில் வந்து நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் வந்து இந்த வழக்கை தானாக வந்து எடுத்து விசாரணைக்கு எடுத்துக்கிட்டார். நேற்று எடுத்துக்கிட்டார். நேற்று எடுத்து விசாரிக்கும் போது ஓபிஎஸ் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர்கள் பேசும்போது இந்த வழக்கை கொஞ்சம் நீண்ட நாளைக்கு தள்ளி வைக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா அவர் கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டார். ஏன் டென்ஷன் ஆனார்னா, எதுக்காக நான் தள்ளி வைக்கணும், நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது அதுக்காகவா? நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது அப்படிங்கிறதுக்கும் நீதிமன்றத்துக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை. நீதிமன்றத்துக்கு வந்து தேர்தல் ஆணையம் வந்து எந்த விதமான ஒரு கட்டுப்பாடும் விதிக்க முடியாது. நாங்கள் வந்து வழக்கை வந்து விசாரணைக்கு எடுத்துக்குவோம், வழக்கை விசாரிப்போம், எங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நாங்கள் வந்து விசாரணை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஏப்ரல் 8ஆம் தேதிக்கு இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணார். இதில் வந்து ஓபிஎஸ் மேலே மட்டும் இல்லை, திமுக அமைச்சர்கள் பொன்முடி இந்த சிலர் மேலெல்லாம் இந்த வழக்கை வந்து விசாரணைக்கு எடுத்துக்கிட்டார். எடுத்துக்கிட்டவர் முன்னாள் அமைச்சர் வளர்மதி, இப்போ இந்த எடப்பாடி டீமோடு இருக்கிறாங்கல்ல, இவங்க வந்து இதை உச்ச நீதிமன்றத்தில் கொண்டு போனோன்னா அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, வளர்மதி கேஸை வந்து விசாரிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தடை கொடுத்துட்டாங்க. ஓபிஎஸும் இந்த இதை உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு போனார். ஏன் வழக்கு முடிஞ்சு போச்சு, இந்த வழக்கை திரும்ப விசாரணைக்குன்னு எடுத்துக்கிட்டு இருக்காரு, எதுக்குங்க, எவ்வளவோ வழக்கு பெண்டிங்கில் கிடக்குது, அதெல்லாம் எடுத்து இந்த டயத்தில் எங்கள் வழக்கை விசாரிக்கிற டயத்தில் எடுத்து விசாரிச்சுட்டு கிடக்கலாம், எதுக்காக இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்குறாரு அப்படிங்கிற மாதிரி அவரும் கொண்டு போயிருந்தார் ஓபிஎஸும். ஆனால் அவர் வழக்கை தள்ளுபடி பண்ணிவிட்டு வளர்மதி கேட்ட வழக்குக்கு வந்து ஓகே சொல்லி இடைக்கால தடை வச்சு அவங்கள விசாரணைக்கு உட்படுத்தாமல் விட்டுட்டாங்க. என்னப்பா ஒரு நியாயம் இது? எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் கொடுக்கணும், விசாரணை இல்லை இடைக்கால தடை அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கொடுக்கணும். இதில் என்ன ஓபிஎஸ்க்கு மட்டும் ஒரு பாராபட்சம் பார்க்குறீங்க அப்படிங்கிறது ஓபிஎஸ் ஆதரவுகளோட எண்ணமாக இருக்குது. இது ஒன்று. ரெண்டாவது, நாலாவது மிக முக்கியமான விஷயம், தங்கத்தமிழ் செல்வன் வெற்றி பெறலை அப்படின்னா நான் என்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி யார் அமைச்சர் மூர்த்தி பேசியிருக்கிறார். கண்டிப்பாக பண்ணுவாரா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தான் இப்போ தேனி ஃபுல்லாக இருக்குது. காரணம் என்னென்னா, தேனியில் டிடிவியோட பயங்கரமான ஒரு பிரச்சாரம்னா ரவீந்திரநாத்தை களத்தில் இறங்கி குக்கர் சின்னத்தெல்லாம் தூக்கி காட்டிக்கிட்டு அப்படியே இருக்கிறாரு, ஓட்டு கேட்குறாரு அப்படிங்கிறது தான் இதுதான் கூட்டணியோட பலம் அப்படின்னு சொல்கிறது. அந்த அளவுக்கு இறங்கி வேலை பார்க்குறாரு. அவர் கேட்குறதுக்கும் அவர் சொல்கிறதுக்கும் அந்த மாதிரி பிரச்சாரங்களில் பார்க்கும்போதும் டிடிவி கண்டிப்பாக ஜெயிச்சிருவார்ப்பா, அவர் ஏற்கனவே இங்கே இருந்தவர் தான், இங்கே செயல்பட்டவர் தான், அதனால் கண்டிப்பாக அவருக்கான ஓட்டு வங்கிகள் அதிகமாக இருக்குது, அவருக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, கண்டிப்பாக அவர் ஜெயிப்பார் அப்படிங்கிறத உள்ளூர் மக்கள் எல்லாமே சொல்லிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் அமைச்சர் மூர்த்தி எப்படி ஒரு விவாதமான ஒரு பேச்சை பேசியிருக்கிறார். பேசினோமா வந்தோமான்னு இருக்கணும். அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் ஓவர் பில்டப்பாக தான் தெரியுது. ஆனால் கண்டிப்பாக தங்கத்தமிழ் செல்வன் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அங்கே பொறுத்த வரைக்கும். அமைச்சர் வந்து தங்கத்தமிழ் செல்வன் ஜெயிக்கலை அப்படின்னா அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணுவாரா அப்படின்னு போஸ்ட் அடித்து ஒட்டிடுவாங்க. அது ஏன்னா தேனி மக்கள் வந்து ஒரு மாதிரி மோசமான ஆட்கள் அதுங்க. அவங்க பாட்டுக்கு இது மாதிரி பிரச்சனையெல்லாம் பேசுனீங்க, இப்படியெல்லாம் சொன்னீங்க, தங்கத்தமிழ் செல்வன் ஜெயிக்கலை, அமைச்சர் பதவியை கண்டிப்பாக ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. முக்கியமான அமைச்சர் வேறு, பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வேறு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அந்த பதவியை ராஜினாமா பண்ணிவிட்டு இவர் அமைதியாக இருந்துருவாரா, விட்டுருவாங்களா இவரை அப்படிங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. ஏன்னா தேர்தல் பிரச்சாரம் தானே, எதை வேணாலும் அடிச்சு விடலாம், மக்கள் நம்பிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் பேசுகிறது தான் இதெல்லாம். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க முடியாது, எடுத்துக்கவும் கூடாது அப்படிங்கிறது தான் நம்ம பாயிண்ட்டு. சரி, இப்போ ஓபிஎஸ் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது ராமநாதபுரத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜரூராக இருக்குது, ஜாலியாக தான் இருக்குது. மக்கள் வந்து அதிக அளவில் ஓட்டு போடுவாங்க, பெரும்பான்மையான அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. 3 தொகுதி வந்து ரொம்ப கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்கிறாங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். தேனி டிடிவி தினகரன் வெற்றி பெறுவார், ரெண்டாவது ராமநாதபுரம் ஓபிஎஸ் வெற்றி பெறுவார், மூணாவது கோயம்புத்தூர் அண்ணாமலை வெற்றி பெறுவார், மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குமா அப்படிங்கிறத. நன்றி, வணக்கம்.